அப்போ கணக்குப்படி பார்த்தா 36 வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்துருக்குது.
ஜெஸ்வி இருந்தாலும் பேசுவா லைவில்.
இல்லை ஏய், குழந்தைங்களாம் பேசக்கூடாதான், பேசக்கூடாதான். ஆமாம், சரி, என்ன நேரமா எனக்கு தெரியல.
Welcome to greetings vlogs. Hari பேசுவான், ஹரி எழுந்திரிச்சு பேசுவான். Hi friends, welcome to greetings vlogs. நம்ம சேனலுக்கு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இங்கே எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி சடவுன், கரண்ட் இல்லை, அதான் விசிறிக்கிட்டு உட்காந்துருக்கோம். ஹாய், லைவ் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. யாரோ வந்தாங்க போய் தான் காமிக்கும்.
நான் தான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, அது காமிக்காது. நம்மளோட இது நம்ம சேனல் நமக்கு காமிக்கும். ம். ஹாய் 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 தான் சொல்ல தெரியும். வேறு என்ன? யாரும் மெசேஜ் பண்ணால் திரும்ப ரிப்ளை பண்ணலாம், பேசலாம்.
ஏய், இன்னைக்கு ஒருத்தர் பேசுறவங்க ஒரு நாளைக்கு 1000 பேர் பேசுவாங்க.
ம், பார்ப்போம்.
ஞாபகம் வச்சுக்கோ.
கரண்ட் இல்லாமல் டென்ஷன் ஆகுது. எத்தனை மணிக்கு வரும்னு வேறு தெரியல. லைவ் வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. Hi friends, welcome to greetings vlogs. Live வரவங்க கிரீட்டிங்ஸ் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். ஹாய், புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி கரண்ட் இல்லை, சடவுன். அதான் விசிறிட்டு உட்காந்துருக்கோம் காற்று இல்லாமல்.
ஹாய். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க. Welcome to greetings vlogs. Please சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
என்ன குழந்தை?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? யாராவது ரிப்ளை பண்ணலாமே, யாரும் பண்ண மாட்டீங்க. புதுசாக லைவ் போட்டால் யாரும் பேச மாட்டீங்களா? எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணலாம். எல்லோரும் நல்லா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது மெசேஜ் பண்ணலாமே, யாரும் பண்ண மாட்டீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஏரியாலலாம் கரண்ட் இருக்கா? எங்கள் ஏரியாவில் இல்லை, சடவுன் எங்கள் ஏரியாவில். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. Hi Senthilkumar, hi hi, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், பாப்பா வீடியோஸ்லாம் இருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். How are you? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். சவுதி அரேபியாவிலிருந்து பேசுகிறேன். சவுதி அரேபியாவா? நல்லா தமிழ் பேசுகிறீங்களே. Okay okay. சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா எல்லாரும்? புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம், மதிய வணக்கம், சாரி. இருக்கே, இனிமேல் தான் சாப்பிடணும். Okay okay. புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஓகே. ஹாய், புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். மேடம் லைவ் சவுண்டே இல்லை, சவுண்டே இல்லையா? சவுண்டு கேட்குதா? ஹலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஹாய், புதுசாக ஒரு ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நம்ம சேனலை பாருங்கள், பாப்பாவோட வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாப்பாக்காக கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். எந்த ஊர்? சென்னையிலேருந்து பேசுகிறோம் நாங்கள். இங்கே கரண்டே இல்லை, காலைல மார்னிங்லேருந்து சடவுன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது கரண்ட் இல்லாமல். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுவோம் கண்டிப்பாக. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? Hi Jegatheeswaran, hi. Okay madam, நான் ராமநாதபுரம். என் தங்கச்சி குடும்பம் முகப்பேரில் இருக்காங்க. Okay okay. ஒர்க்குக்காக சவுதி போயிட்டு ஒர்க்குக்காக சவுதி அரேபியாவில் இருக்கீங்களோ? ஓகே. ப்ளீஸ் புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். புதுசாக லைவ் போடுறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to greetings vlogs. ஆமாம், நான் கார் மெக்கானிக் ஒர்க்ஸ் வைத்துள்ளேன் சவுதியில். Okay okay, super super, very good. Hi, புதுசாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Hi friends, welcome to greetings vlogs. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். Please follow my channel. வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் please. Welcome to greetings vlog. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேறீங்க, ரிப்ளை பண்ணுறேன், பேசுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Okay, I am support. Thank you Senthilkumar support பண்ணதுக்கு. Welcome to greetings vlogs. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு பாருங்கள், ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Welcome to my channel. எல்லோரும் லஞ்ச் சாப்பிட்டாச்சா? ஹாய், உங்கள் பெயர் என்ன? என்னோடய பேர் கௌசல்யா. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Please support my channel, like பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள்.
ரியாத்.
ரியாத் அவங்க நேமா? Hi Riyadh. Asha, welcome to greetings vlogs. புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நிறைய பேர் வியூஸ் பார்க்குறீங்க, யாரும் மெசேஜ் பண்ணல. ஒரு 2 or 3 3 members தான் மெசேஜ் பண்ணுறாங்க. ஹாய், புதுசாக வந்திருக்கவங்களா? ஹாய். புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். பாப்பா வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. சென்னையில் கரண்ட் இல்லை, ஷட்டவுன். மார்னிங் 9 o'clockலேருந்து இல்லை. விசிறிக்கிட்டு உட்காந்துருக்கோம் நாங்கள் வீட்டில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
Welcome to greetings vlogs. யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள் ப்ளீஸ். என்ன மேடம் கஷ்டமாக இருக்குது, என்ன விஷயம்? என்ன விஷயமா? ஒன்றும் இல்லை, கரண்ட் இல்லாமல் தான் கஷ்டமாக இருக்குது. ஆமாம் sir. Welcome to greetings vlogs. புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ், லைக் பண்ணிவிட்டு வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க எல்லாருக்கும் ஹாய். ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் மெசேஜ் பண்ணலாலும் பரவாயில்ல, வந்துட்டு போனதுக்காக ஒரு லைக்காவது பண்ணிட்டு போங்க. நான் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பேக்ரவுண்ட் ஒன்று காமிக்குது. எடுத்து விடு. இது எடுப்பா.
இது எப்படி பண்ணுறீங்க?
என்ன சொல்லு.
கணவர் என்ன பண்ணுறாங்க? அவங்க ஆஃபீஸ் ஒர்க் தான் பார்க்குறாங்க.
எடு.
பேக் கேமரா எப்படி வைக்கிறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்படிலாம் பேசாதுன்னு சொல்லு. அது மெசேஜ் பார்க்காத, அப்படியே பார்க்காம போய் கண்டுக்கவே இல்லை.
அவங்க வந்து இதில் ரியல் எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அட்மினாக இருக்காங்க. ஆமாம், நோ ஃபேஸ் கேமரா. இங்கே கரண்டில் ரொம்ப வேர்க்குது, அதான் இருக்கும். கேமரா ஃபேஸ் காமிக்கல. ஈவினிங்காக ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடலாம், வீடியோ லைவ் போடலாம். ஓகே, சென்னையில் எங்கே? நாங்கள் இங்கே சென்னையில் அசோக் நகரில் இருக்கோம்.
ம்
பண்ணாத சேனலை
ம்.
புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். Hi friends. Okay, Chennai சொந்த ஊர் சென்னை இல்லை, எனக்கு சொந்த ஊர் Nagapattinam. Hi hi Rocky hi. புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். Your name Kausalya. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? சென்னை தமிழ் பேசலை, அதான் கேட்டேன். ஆமாம், எனக்கு சென்னை தமிழே பிடிக்காது. யாரும் சென்னைக்காரவங்களாக இருந்தால் திட்டாதீங்க.
திருச்சி. ஓகே ஓகே, திருச்சியா? நல்லா இருக்கீங்களா? ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க சேனலுக்கு. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். முருகேசன் ஹாய். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள். Okay okay, please support my channel. Jothilingam hi. நாங்கள் எப்படி இருக்கோம்? நல்லாயிருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். இது உங்கள் பொண்ணா? ஆமாம், எங்கள் பாப்பா தான் வீடியோலாம் போடுவாள். நானும் ஒரு சில வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடல இன்னும். ஜோதிலிங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் மேடம் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறீங்க? ஏன்னா இங்கே கரண்ட் இல்லையா, குழந்த தூங்கிட்டு இருக்கான், நான் விசிறிக்கிட்டு இருக்கேன். வேகமாக பேசினா எழுந்திரிச்சிருவான், அதனால தான் பொறுமையாக பேசுகிறேன். Thank you, super, thank you. நல்ல தம்பி ஹாய். ஹாய் நல்ல தம்பி. புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். புதுசாக வந்தீங்கன்னா சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க ப்ளீஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். கேட்குற மாதிரி ஹார்ட் பீட் வெளியே கேட்குற மாதிரி இருக்கா? இருக்கும், ஏன்னா சவுண்டு அப்படி தான் இருக்குது. இந்த சவுண்டு ஹார்ட் பீட் மாதிரி இருக்கான், விசிற சவுண்டு. நல்ல மனசு உங்களுக்கு. ஏன் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. Please support my channel. Like பண்ணுங்கள். 3 லைக் தான் வந்திருக்கு, யாருமே லைக் பண்ணலன்னு நினைக்கிறேன். புதுசாக தான் நம்ம லைவ் போடுறோம், வாட்சர்ஸ்க்காக தான் லைவ் போடுறோம். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக லைவ் போடலாம், பேசலான்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Welcome to my channel. Murugesan hi. பாப்பா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஸ்கூல் போயிருக்காங்க மேடம். ஹாய், நல்லா இருக்கேங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். Please support my channel. Hi friends, புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க ப்ளீஸ். எல்லோரும் லஞ்ச் சாப்பிட்டாச்சா? புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுவீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். Support my channel. Hi friends, யாரும் பேச மாட்டேறீங்க. Welcome to greetings vlogs. 4 minutes இருக்கு.
Welcome to greetings vlogs. 2 minutes இருக்கு, half an hour போயிரு. Please support my channel. புதுசாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள்.